வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு 2 பெட்ரூம் ஹவுஸ் தான். அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோலார் ஈரோடு பக்கத்தில் இருக்குது. அதுவும் இந்த ஹைலைட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு சோலார் பஸ் ஸ்டாண்ட் அருகிலேயே இருக்குது. கிழக்கு வடக்கு பார்த்த வீடு. அதனோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 பெட்ரூம் வீடு 58 லட்சம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, கார் போயிட்டுருக்கோம் ஒரு 500 மீட்டரில். Total square feet of land பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. அதில் வந்து 1080 ஸ்கொயர் ஃபீட் வந்து building. இப்போ தான் building கட்டிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது டைல்ஸு இந்த மாதிரி கலரு இதெல்லாம் கூட நீங்கள் இப்போ டிசைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வீட்டை பற்றி டீட்டெயில் வேணும்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணிக்கிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு நல்லா செங்கல், அருமையான செங்கல்லில் கட்டுறாங்க. சூப்பரான வீடு. அதனால் மேலும் விவரங்களுக்கு அந்த காண்டாக்ட் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவை பார்க்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.